Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு குடி போகிற ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருந்தோம். வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. சிம்பிளாக நல்லா நீட்டாக கட்டியிருந்தாங்க. வாசலில் பார்த்திங்கன்னா உருளி வச்சு பூக்கெல்லாம் போட்டு நல்லா அழகாக மலங்க மலர் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா உள்ளே போனோம்னா உள்ளே இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்தது. நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. பூஜை அறை எங்கே இருக்குன்னு கேட்டு அதோட உள்ளே போய் பூஜை அறை வந்து முதல்ல பார்த்துட்டேன். பூஜை அறையும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. சிம்பிளாக நல்லா டைல்ஸ்லாம் நீட்டாக ஒட்டி இது திருப்பதி ஏழுமலையான் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நல்லா டைல்ஸ் ஒர்க்லேயே கொடுத்த மாதிரி நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு லக்ஷ்மி ஃபோட்டோ எல்லாம் நீட்டாக இருந்தது. ரெண்டு விளக்குகள் வந்து வச்சுருந்தாங்க. குபேந்திரன் சிலை வந்து பக்கத்தில் இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு கல் உப்பில் வந்து ஒரு மஞ்சள் துண்டு வச்சு வச்சுருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா திருநீறு எடுத்து பூசிட்டு பூஜை அறைகள்லாம் பார்த்துட்டு வந்து வெளியில் வந்துட்டேன். நல்லா இருந்தது பூஜை அறை பார்த்திங்கன்னா. இது வந்து அன்னப்பறவை வச்ச மாதிரி ரெண்டு விளக்குகள் வந்து இருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த லைட் டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. ஃப்யூச்சரில் யாராவது வீடு கட்டணுங்கிற ஐடியா இருந்ததுன்னா இது வந்து உங்கள் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். நல்லா நீட்டாக இருந்தது பார்க்கும்போது. லைட் டெக்கரேஷன்லாம் சூப்பராக நல்லா பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த குதிரை வந்து வாஸ்து குதிரை சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏழு குதிரைகள் வந்து பார்த்திங்கன்னா ஓடி வர மாதிரி இருக்கும். அது வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தான் நான் வந்து வாங்கி ஒட்டியிருந்தேன். அது வந்து ரொம்ப குவாலிட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். அது கொஞ்சம் நாளாக ஆக என்ன போச்சுன்னா அதோட இந்த ஷேடோலாம் போயிருச்சு. வெறும் இப்போ ஒரு பேப்பர் மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம வந்து வாங்கி வைக்கும்போது ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து நம்ம வீட்டுக்கு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதை வீடியோக்காக சொல்லலை, உண்மையாகவுமே அந்த ஸ்டிக்கரை ஒட்டியிருந்த காலங்களால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வீட்டுக்கு பாசிட்டிவாக கொடுத்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அது ஷேடோ மாறிடுச்சு. காசு கிடைக்கும்போது கொஞ்சம் நல்லா ஒரு அந்த மாதிரி வாஸ்து குதிரையை வந்து வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அது வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மாடிக்கு வந்தாச்சு. மாடி வந்து சுற்றி பார்க்க வந்துட்டான். சில பேர் இந்த ப அந்த வீடியோ பார்க்குற சகோதரிகளுக்கு வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு தோணும் இல்லைங்களா, நம்ம வந்து எந்த எந்த நாள் வந்து இந்த மாதிரி வீடு கட்டி நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய ஆசைகள்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கணும்னு நான் வந்து மனதார வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டி நம்ம வந்து எல்லோரும் நம்ம சொந்த பந்தங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். தெளிவலையானாலும் தனி வலை வேணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது வந்து உண்மையான ஒரு வார்த்தை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சு வந்து முன்னாடிலாம் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் செய்வேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவங்க தான். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சி எந்த எல்லா வேலையும் செஞ்சாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கும்னு சொல்லி சொல்லி நான் நிறைய வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போய் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டே எனக்கு வந்து அதில் கொடுங்க. எதுவாக இருந்தாலுமே நான் வந்து உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து கொடுக்கணுன்னு எடுத்தேன். ஏன்னா எத்தனையோ சகோதரி சகோதரிகளுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடக்கும்.
ஏன்னா எத்தனையோ.
நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நல்லா பாசிட்டிவாக வையுங்க. அதற்கான சூழ்நிலைகளை வந்து அது வந்து கொண்டுட்டு வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வந்து மனதார நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் வந்து எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து மறக்காமல் எனக்கு வந்து கொடுங்க. அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்களும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்து வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறணும்னு நான் வந்து மனதார வேண்டிக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் மட்டும் மறக்காமல் கொடுங்க.